வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இப்போ சாப்பாடு விஷயத்துல சீப்பா பிஹேவ் பண்ணாங்களா சூப்பர் டீலக்ஸ்ல இருக்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டை தூக்கி போட்டிருக்காப்புல திவாகர். அது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க சாப்பாடு விஷயத்துல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல அவர் திவாகர் கொடுக்காதெல்லாம் அவங்க சொன்னதே கிடையாது. Sabari வந்து ஏதோ கப்பில் வைக்கும்போது கம்மியா வச்சிட்டாருலாம் அவர் சண்டை போட்டிருக்காரு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பட் திவாகர் சொல்றது உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு மோசமா யாரும் நடந்துக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. நீங்க உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா அதை பத்தி நம்ம பேசுவோம். திவாகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு மிகப்பெரிய ஒரு பாடம் எடுத்தாங்க. இன்னைக்கு காலையில எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். யாரு வேற யாரும் இல்லை, நம்ம பார்வதி தான். அதாவது இந்த Kemy பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு ஆரம்பிச்சு சபரியில இருந்து கனியில இருந்து எல்லாரும் இழுத்து விட்டாங்க. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான். அதாவது ஒருத்தரை தூண்டி விடுறது, மாயா பண்ணுவாங்க இல்லையா பூர்ண பூர்ணிமாவை, அந்த மாதிரி தூண்டி விட்டு திவாகரை ஆட வைக்கிறாங்க நம்ம பார்வதி அக்கா. அதுதான் இங்க நடந்தது. ஸோ அதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ திவாகர் அவர்கள் வந்து தன்னுடைய இதை வந்து கிரேடை இறக்கிக்கிட்டே இருக்காரு. காரணம் என்னன்னா, பின்னாடி போய் பேசுறது அப்படிங்கிறது வந்து அதிகமா பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதே போல் த யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்கன்னா அந்த குற்றச்சாட்டு சரியா தப்பா, நம்ம தப்பு பண்றோமா இல்லையான்னு யோசிக்காமலே அவங்களை கண்டபடி திட்டுறது அப்படிங்கிறத, குறிப்பா அந்த ரம்யாவையும் வினோத்தையும் திட்டினார் இல்லையா, அந்த மாதிரி அவர் திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அது அவருக்கு வந்து நிறைய ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க ஓட்டிங்ல இப்ப இவரு Vinoth தெரிக்க விடுறாரு. ஆனா அதே ஓட்டிங் வந்து திவாகருக்கு வந்து ரெண்டு லட்சம் ஓட்டு வந்தது. இன்னைக்கு ரெண்டு லட்சம் ஓட்டு வந்துட்டாரு, மூன்றரை லட்சம் ஓட்டுக்கு போக போறாரு. ஸோ இந்த காரணம் என்ன அப்படின்னா, வினோத்துக்கான ஓட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வினோத்துக்கான ஓட்டு தான். ஆனால் அது டைட்டில் வின்னர் அளவுக்கு அது கொண்டு போகுமா அப்படிங்கிறத வரும் வாரங்கள் தான் சொல்லணும். ஆனால் இன்னைக்கு லெவல்ல பாத்தீங்கன்னா வினோத்துக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு. காரணம், அவர் வெள்ளந்தியா இருக்காரு, நீங்க நல்லா பாட்டு பாடுறாரு, ரெண்டாவது வந்து யாராவது ஒருத்தர் சொன்னா நேரடியா போய் கேட்கறாரு அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கு. அவர் போய் பின்னாடி போய் இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு போய் சொல்றது இல்லை. Kamrudin ட்ட ஒரே ஒரு நாள் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, ஏ நீ பார்வதியோட சேர்றதுனால உன்னுடைய இது வந்து குறையுது பாத்துக்கோ அப்படின்னாரு. இப்ப பார்வதியோட பேசுறது அவர் குறைச்சிக்கிட்டாரு. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப பார்வதி வந்து இவரை Kamrudin ஐ விட்டு இப்ப திவாகரை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை மாதிரிதான் இன்டென்ஷன் வந்து இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஒண்ணு இல்லை, Praveen Raj இவரும் ஒரு பிளே பண்ணிட்டு இருக்காரு, அது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டாக்டர் பிபிஎஸ் அந்த இதை சீனை பண்ணிட்டு இருக்காரு, அந்த ராகிங் பண்றதை பண்ணிட்டு இருக்காரா. அப்போ வந்து என்ன பண்ணாரு, திவாகர் சார் ஷர்ட் போடுங்க, திவாகர் சார் ஷர்ட் போடுங்க, திவாகர் சார் ஷர்ட் போடுங்கன்னு நாலஞ்சு தடவை சொல்லிட்டாரு. அவர் அதை கேட்காததுனால Praveen Raj போய் கேமராவை இப்படி கை வச்சார் இல்லையா. கேமரா அது மாதிரி மறைக்க கூடாது அப்படிங்கிறத நீங்க வான் பண்ணிட்டு வந்திருக்கலாம். அப்படி அதை நீங்க பிக் பாஸ் கூட சொல்லிருக்கலாம், இல்லைங்க நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறார் அப்படின்னு கூட சொல்லிருக்கலாம். பட் அதை மறைச்சுன்னா அவர் பிடிச்சி தள்ளி விட்டாரு திவாகர் இவரை பிரவீன் ராஜா. அங்க இவருக்கு இந்த இடத்துல காயம் பட்டதுங்கிறது எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் இந்த இடத்துல அப்படி கிழிச்சுது, ரத்தமே வருது. ஆனா அது அந்த அங்க அடிப்பட்ட மாதிரி தெரியல அது அப்படின்னு சொல்லி சொல்ற திவாகர் மனசாட்சியே இல்லாம சொல்றாரு அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரிய குற்றச்சாட்டு. அந்த மாதிரி சொல்லக்கூடாது இல்லையா, எவ்வளவு பெரிய தப்பு அது. அந்த மாதிரி Vinoth கிட்ட சண்டை போடும் போதும் Vinoth வந்து நியாயமா கேட்கிற விஷயம் கூட இவர் வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறார். இவர் தாட் போய் நீ யார் தெரியுமா, நீ என்னாலதான் உனக்கு பேர் வருது, இல்லாட்டி உனக்கு வந்திருக்காது அப்படின்ட்டு பண்றாரு. அது மாதிரி கேமரா முன்னாடி போய் Vinoth வந்து வினோத்துக்கெல்லாம் ஓட்டே போடாதீங்க, அவன்லாம் நல்லவனே கிடையாது, அவன் அவன்லாம் துரோகி அப்படிங்கிறாரு போயிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நெகட்டிவா பண்றாரு. கம்ருதீனுக்கே அப்படி அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப Kamrudin வந்து பார்வதியோட ஆளுங்கிறதால இப்ப கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்காரு நினைக்கிறேன். ஆனா Kamrudin அப்பப்போ அவர் வந்து ஏதாவது டிஸ்ட்ராக்ட் பண்றது, சண்டை போடுறது அப்படிங்கிறது நடந்துன்னு தான் இருக்கு. பட் இப்ப நீங்க இந்த காலையில் நடந்த விவகாரம் மாட்டோம், நேத்தும் பாத்தீங்கன்னா திவாகர் வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி போகுது. இன்னைக்கும் ப்ரொமோல பாத்தீங்கன்னா அவர் தான் வராரு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் வந்துட்டு இருக்காரு. ஆனால் அது சரியான ஒரு மெத்தட்ல போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்கிறதான் என்னோட குற்றச்சாட்டு. ஒரு விஷயம், ஆஹ் திவாகரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதெல்லாம் சரியான பாதையில போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாட்டர்மெலன் திவாகருக்கு நம்ம ஆஷ் ஆட்ஸ் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க, ஐஷு அப்பால இருந்து நிறைய பேர் பண்ணாங்க. ஆனா இது அது வினோத்துக்காக மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியும். Vinoth வந்து நீ இறங்கி ஆடுறா அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, Vinoth வந்து எந்த இடத்துலயும் ஒரு புகார் சொல்லி பொய் புகார் சொல்லி பண்றது இல்லை. ஆனா ஒருத்தர் டிமோட் பண்ணணும், டீப்ரமோட் பண்ணணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட விஷயங்களை ரெஜிஸ்டர் பண்றாரு கேமரா முன்னாடி இதே திவாகர். அதை செய்வதன் மூலமாக அவருடைய பேர் அங்க கெடுது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். வினோத பேரை கெடுக்கணும்னு பண்றாரு, கம்ருதீனா பண்றாரு, நிறைய பேரை பண்றாரு. அவர் பிடிக்கலன்னா Praveen Raj ஐ பத்தி பண்றாரு, நெகட்டிவா பண்றாரு. இப்ப நீங்க ஒரு இடத்துல Vinoth வந்து சொல்லுவாரு இல்லையா, என்ன சொன்னாரு, ஒரு மரத்துக்கு சேலை கட்டா கூட மார்க் போடுவாங்க அப்படின்ட்டாரு. அதை வந்து சுபிக்ஷாவுக்கு புடவை கட்டினா கூட நான் மார்க் போடுவேன்ட்டான் அவன் அப்படின்னு அப்படியே திரிக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல அந்த புரிதல் என்னவா இருக்கு அப்படின்னா, ஸோ திவாகர் மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய ஆள் அப்படிங்கிறது பதிவாகுது மக்கள்கிட்ட. ஸோ தவறா திசை திருப்புறாரு, ஒரு விஷயத்த வேற மாதிரி திசை திருப்பு திருப்புறாரு அப்படின்ட்டு. அது போன வாரம் விஜய் சேதுபதி கிட்ட கம்ப்ளைண்டா போனப்போ வினோத க வன்மையா கண்டுபிடிச்சார். ஒருத்தரோட இதை வந்து நீங்க டெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வினோதை வந்து வார்ன் பண்ணார். ஆனால் திவாகர் நீங்களும் வந்து வார்த்தையை விடுறீங்க, வார்த்தையை விட்டுட்டு வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னாரு. ஸோ வார்த்தை விடுறது அப்படிங்கிறது வந்து தவறுதலாக நிறைய தடவை செய்யறாரு, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, எல்லாருக்கிட்டே அவர் செய்யறாரு. யாரு? திவாகர். அதை தான் நம்ம வன்மையா கண்டிக்கிறோம். இந்த விஷயத்துல வந்து திவாகர் நெகட்டிவா நம்ம பேசுறோங்கிறது இல்லை, அவர் நிறைய விஷயங்களை வார்த்தை விடுறதுனால அந்த விஷயம் நடக்குதுங்க. இப்போ எனக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் சொல்லுவேன். அதுல இப்ப கனியாக்காவும் இருக்காங்க, திவாகர் இருக்கு சார், திவாகர் இருக்காரு, வியானா இருக்காங்க, Vinoth இருக்காரு, Sabari இருக்காரு. எனக்கு பார்வதி பிடிக்காது, கமருதீனா பிடிக்கும், பட் அவர் சரியா பண்ணலைங்கிறதால அவர் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்கோம். இது அஞ்சு பேரை பிடிக்கும். திவாகருமே எனக்கு பிடிக்குது கண்டஸ்டன்டா, வெளியில அவர் மேல நிறைய முரண்பாடுகள் இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் அதை சரியாக பண்றாரா இவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா கேமரால போய் ஜோக் அடிக்கிறாரு, நிறைய தமிழக மக்களே வணக்கம் தமிழக மக்களே அப்படிங்கிறாரு. நம்ம வணக்கம் அருந்தமிழ் உறவுகளேன்னு சொல்ற மாதிரி அவர் வணக்கம் தமிழக மக்களேன்னு சொல்லிட்டு நிறைய பதிவு பண்றாரு. அதுல மத்தவங்களோட நெகட்டிவ்ஸை பதிவு பண்றங்கிற பேர்ல இவர் தன்னோட பேரை கெடுத்துக்கிறாரு அப்படிங்கிறதான். Vinoth ஓட்டு போட்டுறாதீங்க தயவு செய்து அப்படின்றாரு. ஆனா அது அவரு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க மக்கள். ஸோ இது மாதிரி நெகட்டிவா பதிவு பண்ணால் அது என்ன நடக்கும் அப்படின்னா திவாகருக்கு எதிராக அது முடியும் அப்படிங்கிறதான். இப்ப பார்வதியோட அவர் உட்கார்ந்து பேசுவதன் மூலமாக அவரோட பேர் கெடும்னு நான் ரெண்டாவது வாரமே சொல்லிட்டேன்.
முதல் வாரம் வந்து அந்த இதை பார்த்துட்டு ரெண்டாவது வாரம் இவர் பழகினார் அப்படின்னா கண்டிப்பா பா நல்ல ஓட்டிங்ல இருக்காரு, குறைஞ்சிரும் அது, அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிரும், ஆட்டோமேட்டிக்கா அடுத்தவங்களுக்கு வெற்றியாக அது மாறிவிடும். அது வினோதா இருக்கலாம், இல்ல பிரஜனா இருக்கலாம், நாளைக்கு திவ்யா கணேஷா கூட இருக்கலாம், யாருன்னு நமக்கு தெரியாது, அமித் பார்கவா கூட இருக்கலாம், தெரியாது. மக்களோட ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதுல வந்து இவர் தோத்துருவாரோ அப்படிங்கிறது தான். இப்ப கானா Vinoth க்கு இருக்கிற சப்போர்ட் வந்து கன்வெர்ட் ஆகுமா, வேற யாருக்காவது மாற போறதா, இல்ல அவர் வந்து அதே அதை வந்து மெயின்டைன் பண்ண போறாருன்னு தெரியாது. நாளைக்கு எது வேணாலும் நடக்கலாம். பட் கானா Vinoth எப்படி நடந்துக்கிறார் வீட்டுக்குள்ள அப்படின்னா எனக்கு கொஞ்சம் அதாவது குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல்ங்கிற மாதிரி திவாகரோட Vinoth பரவாயில்ல அப்படின்னு எனக்கு தோணுது. Sabari யை விட Vinoth பரவாயில்ல அப்படின்னு தோணுது. ஸோ வியானாவா வினோதாங்கிற மாதிரி போயிட்டு இருக்கோம்னு ஒரு சந்தேகம் கூட வருது. ஸோ இந்த ஓட்டிங்ல நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம். நாளைக்கு Sabari கூட காம்படிஷன்ல வரலாம், இல்ல திவாகரோ திவாகர் Vinoth னு கூட மாறலாம், Vinoth வினா வியானான்னு இருக்கலாம், நாளைக்கு பிரஜன் வியா Vinoth கூட மாறலாம், இல்ல Vinoth வந்து மூணாவது நாலாவது கூட போகலாம். பட் என்னன்னா அந்த கன்வர்ஷனை வந்து கரெக்டா கொண்டு போனாங்க அப்படின்னா Vinoth க்கு நல்ல சான்ஸ் இருக்கு. திவாகருக்கு சான்ஸ் இருக்கான்னு கேட்டா இன்னும் சான்ஸ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நாளைக்கு ஒருவேளை அவரோட விஷயங்கள் மாறிச்சு அப்படின்னா அவர் சூப்பரா மாறும். அதாவது நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஏன் பார்வதி கூட நாளைக்கு இந்த நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவா மாறலாம். யாரோ ஒருத்தர் சொன்னாங்களே நூறு பர்சன்ட் மைனஸ் மைனஸ்ல இருக்காங்க, ஒரு பத்து பர்சன்ட் பாசிட்டிவா பண்ணா கூட அது நூறு பத்து நூத்தி பத்து ஆயிடும். யாரோ Sabari யாரோ சொன்னாங்க நினைக்கிறேன், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பார்வதி அந்த கன்வர்ஷன் வருவாங்களான்னு தெரியாது. அவங்க நெகட்டிவா போர்ட்ரே பண்றாங்க எல்லாரும். இப்ப Praveen Raj ஓட கேப்டன்சியை மட்டம் தட்டணுங்கிறத பண்றாங்க. போன வாரம் Kani யை மட்டம் தட்டிட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி நிறைய அவங்க நெகட்டிவா பா போடுறாங்க இல்லையா, அந்த எஃபர்ட்ஸ் வந்து வேற மாதிரி அந்த விஷயங்களை கொண்டு போகும் அப்படிங்கிறது தான். ஒரு புரிதலோடு விளையாடுறவங்க அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப குறைவாயிட்டாங்க இப்போ அப்படிங்கிறது. சாப்பாடு விஷயத்துல இவங்க சீப்பா பிஹேவ் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு திவாகருக்கு அந்த சோறு கம்மியா போட்டாரு Sabari ன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் யாருமே போட்டா அவரு என்ன கேட்கறா கொடுத்துட்டு போயிடுறாங்க. சாப்பாட்டுல வந்து சீப்பா பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு இவர் ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. அவருக்கு எங்கேயாவது இப்ப சாப்பாடு விஷயத்துல வியானா தான் கொடுத்துட்டு இருக்காங்க இப்ப இன்னைக்கு இந்த வாரம். ஸோ அந்த இடத்துல அதை பண்ணக்கூடாது இல்லையா அது. ஸோ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் பண்ணல, இன்னைக்கு இந்த வாரம் ஜெயிச்சது பிபி ஹவுஸ், அது எப்படி இவங்க பிஹேவ் பண்ணாங்கன்னு சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு மாதிரி டைவர்ட் பண்ணி பொய்யான ஒரு விஷயத்தை ரீஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காரு திவாகர் அவர்கள். அவர் சொல்றதெல்லாம் பொய், சொல்றதெல்லாம் தப்பு, அந்த விஷயமே புரியாம அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால மக்களுடைய செல்வாக்கு அவருக்கு குறையும் அப்படிங்கிறதா மக்களோட மனசுல வந்து நெகட்டிவா பதிவாகிறார் திவாகர் அப்படிங்கிறதா. அதாவது நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நேரத்துல என்ன ஆகும், அதுவே உங்களுக்கு நெகட்டிவா முடியும். அதுதான் திவாகருக்கு நடக்குது. அவர் பாட்டுக்கு காமா இருந்தாருன்னா அவருக்கு ஓட்டு அது அது பாட்டு வந்துட்டு இருக்கும். இவரே ஒரு பேரை கெடுத்துக்கிறாரு, பார்வதியோட சேர்த்து பேரை கெடுத்துக்கிறாரு, எல்லாமே அதுதான் காரணம். ஸோ அந்த விஷயத்துல அவர் வந்து புரிதல் இல்லையோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். Thank you Alan, bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. Thank you, bye.